பார்த்திங்கன்னா நம்ம ஆசிரமில் வந்து ஒரு புதிய முயற்சி. இது ஏற்கனவே நம்ம நவபாஷாணம் செய்தது. இப்போ இது பார்த்திங்கனாக்கா பஞ்ச பாஷாணம். நம்ம வந்து ரசம், கந்தகம், தாரகம், பூரம் இது போல் வந்து 5 வகையான பாஷாணம் எடுத்து கட்டி இதை செய்திருக்கோம். ஒரு புதுமையான முயற்சியில் வந்து 5 பாஷாணத்தில் வந்து நம்ம கிண்ணம் சிலைகள் செய்யறதுக்காக பண்ணது. இதோட ஆர்டினன்ஸ் பாருங்கள், அதில் தெரியும். அதுலேயே தாளகம்லாம் வந்து ஐக்கியமாகி ஒரு கோல்டு நிறமாக எல்லாமே மாறிருக்கும். இது வந்து ஒரு வித்தியாசமான முயற்சி. எல்லாமே தங்கத்துகள் போல் இருக்குது பாருங்கள் உள்ள. இதில் வந்து நம்ம முறையாக கட்டி சேர்த்துருக்கோம். இதில் வந்து நம்ம சிலைகளோ இல்லை பாத்திரமோ இது போல் வந்து நம்ம புதிய ஆய்வு பண்ணிகிட்ருக்கோம். நல்லா உருகி கட்டியிருக்கு. இது வந்து எல்லாமே 5 வகையான பாஷாணம் தான். சமயடை சேர்த்துருக்கோம். ரசம் 100 கிராம் முறையாக சுத்தி செய்து, கந்தகம் 100 கிராமும், தாளம் 100 கிராமும், பூரம் 100 கிராம், லிங்கம் 100 கிராம், இந்த 5 பாஷாணத்தையும் வந்து சமயடை சேர்த்துது இந்த முறையில் வருது. இது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கோல்டு துகளாகவே தெரியுது எல்லாமே. பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தாளகம்லாம் வந்து உருகி கட்டி போயிருக்கு பொன்னிறமாகவே. இதோட ஹார்ட்னஸ் வந்து நல்லா டைட்டாக இருக்குது, உடையிற அளவுக்குலாம் இல்லை. அந்தளவுக்கு கல்லில் வந்து உடச்சோம்னா தான் உடையுது. நல்லா இறுகி அந்த பாறைக்கல் போல் கட்டியிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம நவபாஷாண சிலைகள் ஊற்ற போகிறோம். இது இப்போ பாசல் போகிறதுக்கு ரெடியானது நவபாஷாண லிங்கம் நண்பருக்காக செய்தது. இப்போ இன்றைக்கி பாசல் கொடுக்க போகிறோம். இது எல்லாமே நவபாஷாண பாத்திரங்கள் தான். கிண்ணம் எல்லாமே 1/2 கிலோவுக்கு மேலே இருக்குது. இன்றைக்கி பாசல் போட போகிறோம். இது எல்லாமே சித்தர்கள் முறைப்படி முறையாக சுத்தி செய்து செய்யப்பட்டது. வாங்கி பூஜை அறையில் வச்சுக்கலாம். அது மேற்கொண்டு அந்த நவபாஷாண தன்மைகள் நம்ம போன வீடியோவில் இதை பற்றி சொல்லியிருக்கோம். அது உணர் பலன்கள் கிடைக்கும். இது நவபாஷாண லிங்கம். இப்போ இதை அரைச்சி நம்ம வந்து முறையாக 21 தடவை உருக்குனது, உருக்கி செய்யப்பட்டது. நம்ம குரு ஜெயநீர்லேயும் வந்து நவ உப்புக்கெல்லாம் எடுத்து குரு நீராக மாற்றி இதை முறையாக ரெடி பண்ணது. நல்லா வந்து இது நல்லா உருகி கட்டியிருக்கு. புதுமையான ஒரு ஆய்வில் வந்து அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு இதை ரெடி பண்ணியிருக்கோம். இல்லை இதில் ரசம் கூட உருகி அந்த பொன்னிறமாக தாளகத்தோடு சேர்த்து பொன்னிறமாகவே கட்டி போயிருக்கு. நல்லா உரைச்சா கூட தேயாது, அந்தளவுக்கு ஒரு ஹார்ட்னஸாக இருக்குது. ஒரு கல்லில் கூட நம்ம தேய்ச்சோம்னா கரையில அந்தளவுக்கு ஒரு ஹார்டாக இருக்குது. நிறம் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு மெட்டலோட சைனிங் தான் தெரியுது. இதோட செயல்முறை விளக்குறது அடுத்த பதிவில் பார்ப்போம். இது முறையாக வந்து 7 to 7 கந்தக சுத்தியானது எல்லாம் நேரடியாக அரைச்சி கொடுக்க போகிறோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம நவபாஷண முருகர் சிலை ஊற்ற போகிறோம். இதை வச்சு நேரடியாக செயல்முறை விளக்கம் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.